ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே வீட்டோட ஹோம் டூர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு என்னோட சேனலுக்கு உங்களோட அன்பையும் ஆதரவையும் தருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் தாழ்மையுடன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே நம்மளுக்கு கஷ்டம் மட்டுமே வந்து இருக்கும்னு நம்ம நினச்சி வாழக்கூடாதுங்கிறத வந்து நான் நல்லாவே வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் இந்த கொஞ்சம் கடந்த ஒரு சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா. ஏன்னா வந்து எங்கள் ஊர் வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் ராஜபாளையம். அங்கே தான் வந்து இது வரைக்கும் நான் இருந்திருக்கேன் பிறந்ததுலேருந்து. சொல்லப்போனால் மதுரை வரைக்கும் கூட எங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்க. ஆனால் சென்னை ஒரு ஒன் ஆர் டூ டைம் வந்திருப்பேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்ததே கிடையாது. எனக்கு என்னமோ சென்னை அவ்வளோ பிடிக்காது. ஏன்னா நம்ம ஊர் மாதிரி வந்து இருக்காது. ஸோ அதனால் எனக்கு சென்னை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. என் வீட்டுக்காரங்க வந்து இந்த வேலை சுச்சுவேஷனுக்காக, இன்னொன்று அவங்க வந்து கடையில் சாப்பிட்டு சாப்பிட்டு அவங்களுக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் போயிட்டாங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் சரி ஓகே அங்கே கொடுக்குற வாடகையும் அவங்க பஸ்ஸுக்கு வந்து போகிற செலவு எல்லாம் சேர்த்து நம்ம இங்கே கொடுத்துட்டு நல்ல வீடாக பார்த்து இருந்துக்கிடலாம் அப்படின்ட்டு என் வீட்டுக்காரங்க பார்த்த ஒரு வீட்டுக்கு நம்பி வந்தேன். வந்து பார்த்தோம்னா அப்பா நானே மனசு ரொம்ப உடஞ்சி போயிட்டேன் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கல, வீடு பிடிக்கல, அந்த இருந்த இடம் பிடிக்கல. இந்த வீட்டு கதவு பார்த்தீங்கன்னா உள்ள தாள் தாப்பால் கூட போட முடியாது. அந்த அளவுக்கு வந்து போட முடியாதுன்னா தாப்பா உடஞ்சி கதவு சும்மா தான் பூட்டி வச்சுருக்கணும். எப்படி இருக்கும் அந்த வீடு சொல்லுங்கள். அந்த மாதிரி ஓடு போட்ட வீடு தான். ஏகப்பட்ட ரயில் பூச்சி, அட்டைப்பூச்சி, அடுத்து என்னென்ன காணாக்கடியான், பூரான், இந்த மாதிரி எல்லாமே வரும் அந்த வீட்டில் வந்து. எனக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா குழந்தைய வச்சுட்டு என்னால் இருக்கவே முடியலை. திக்கம் திக்கம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிச்சுன்னா அப்படியே இந்த சுவர் எல்லாமே அப்படியே அட்டைப்பூச்சி பயங்கரமாக இருக்கும். எனக்கு பார்த்தாலே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். எனக்கு பிடிக்கல சுத்தமாக. இந்த மாதிரி பாத்திரம் விளக்குற சிங்க்குக்கு கீழே நம்ம நம்ம நின்று சிங்கில் விளக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடம்லாம் ஏதோ வந்து ஒரு பள்ளம் மாதிரி உடஞ்சி அதுக்குள்ளே என்னமோ துணியெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. ரொம்ப மோசம் வீடு. சும்மா என் வீட்டுக்காரங்க எப்படி தான் அந்த வீட்டை போய் பார்த்தாங்கன்னு எனக்கே இப்போ வரைக்கும் என்னையால் சொல்ல முடியலை. எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டம். போய் போய் இப்படி ஒரு வீடை பார்த்து கூட்டு வந்துட்டாங்களே அப்படின்ட்டு இருக்கவே மாட்டேன்ட்டு நானும் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஒரு மாதம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, வேறு வீடு பார்த்துடலாம், வண்டி சவுண்டாக கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் இப்போ இருக்கிற ஏரியா வந்து கொஞ்சம் மெயின் ஏரியாங்கிறனால எனி டைம் வந்து அடிக்கடி வந்து இந்த வாகனங்கள்லாம் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஸோ என் வீட்டுக்காரங்க வந்து கொஞ்ச நாள் பொறுத்துக்கோ, அடுத்து இருந்துக்கிட்டே வேறு வீடு பார்த்துக்கலாம், இப்போதைக்கு இருந்துக்கிடலாம் இருந்துக்கிடலாம்னு சொல்லி சொல்லி ரெண்டு மாதம் ஆயிடுச்சு, அடுத்து மூணு மாதம் ஆயிடுச்சு. நானும் ரொம்ப கேட்க ஆரம்பிச்சிட்டேன். என் என் வீட்டுக்காரங்களை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, எந்த ஏரியாலனாலும் நம்ம போய் இருக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்டுக்கே இருக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிறேன்னா அவங்க சொல்கிறது தான், இந்த மாதிரி ஒரு மைண்டுலயே தான் இருந்தாங்க. நான் உடனே கோவிச்சுட்டு சண்டை போட்டுட்டு திரும்ப ஊருக்கு போயிட்டேன். நான் இங்கே இருக்க மாட்டேன், என்னால் முடியலை அப்படின்ட்டு. உங்களுக்கே தெரியும், அம்மா வீடாக இருந்தாலுமே ஒரு ஒரு வாரம் நல்லா வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன இருந்தாலும் அவங்க சில சில விஷயங்களில் கோவப்படுறது இதெல்லாம் பார்க்கும்போது சரி ஓகே நம்ம ஊருக்கே திரும்ப போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் தானே வரும். அப்படிங்கும்போது நான் நினச்சேன், சரி ஓகே இல்லைன்னா இங்கேயே நம்ம வீடு பார்த்து இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன் அங்கே ஊர்லேயே. அப்போ என் வீட்டுக்காரங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீ அங்கேயே இருந்தேன்னா நீ மட்டும் இருந்துக்கோ, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி கோவிச்சுக்கிட்டாங்க. எங்கள் அம்மாவும் என்ன இருந்தாலும் நீ அங்கே போயிட்டல்ல, வேற இருந்துக்கிட்டே வேற வீடு பார்த்து இருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக எவ்வளையோ பிரச்சனைக்கு அப்புறம் என் வீட்டுக்காரங்களும் வீடு பார்க்குற மாதிரியும் ஐடியா இல்லை அவங்களுக்கு. நம்ம நானும் என் பாப்பாவும், எனக்கு இந்த ஊர் அவ்வளோ பழக்கமும் கிடையாது. நானும் என் பாப்பாவும் வீடு எதுவும் இருக்குதான்னு நானும் சுத்த சரௌண்டிங் ஃபுல்லாக சுற்றுவேன், ரொம்ப அழுகுவேன், கஷ்டமாக இருக்கும். குழந்தையும் வேற கூட்டிகிட்டு நம்ம இப்படியெல்லாம் அலையிறோமே, ஏன் தான் வந்தோமோங்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப கஷ்டம். அப்போ வந்து ஒரு விநாயகர் கோயில் இருந்துச்சு. எனக்கு என்ன பண்ணுறது தெரியலை. ஏன்னா இங்கே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, அடுத்து என் வீட்டுக்காரங்க, என் தம்பி, இவங்க தான் எனக்கு இருக்கிற ஒரு பெரிய சப்போர்ட்டு. இன்னொன்று எனக்கு இருக்க ஒரு ஆறுதல் எதுனாலும் நான் சொல்கிறது அழுகிறது பார்த்தீங்கன்னா, அப்படி எனக்கு ஃப்ரெண்ட்ஸு அப்படியெல்லாம் யாருமே கிடையாது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நான் அழுதுகிட்டே குழந்தைய கூப்பிட்டுட்டு வரேன். என் குழந்தைகிட்ட தான் பேசிக்கிட்டே வரேன். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறது தெரியலை, நம்ம தெரியாமல் வந்துட்டோமே, எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல பாப்பா, நம்ம பேசாம ஏதாவது பண்ணிக்கலாமான்ற அளவுக்கு கூட மைண்ட் அவ்வளோ டிப்ரெஷன். எனக்கு அந்த வீடே சுத்தமாக பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த கோயில், பிள்ளையார் கோயில் ஒன்று இருந்துச்சு. இந்த கோயிலில் வந்து கொஞ்ச நேரம் சரி ஒரு பத்து நிமிஷம் உட்காருவோம் அப்படின்ட்டு உட்காந்து சாமி கும்பிட்டேன். அப்போ வந்து ரொம்ப வேண்டிட்டு வந்தேன் அழுதுகிட்டே, இல்லை எனக்கு எப்படியா ஒரு வீடு மட்டும் நல்ல வீடாக அமைஞ்சிரும், எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக வேண்டிக்கிட்டே வந்தேன். வந்துட்டு யதார்த்தமாக வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வந்து டூலெட் போர்டு போட்டிருந்துச்சு. போர்டு போடல, அந்த சாக்பீஸ் வச்சு தான் எழுதியிருந்தாங்க அவங்க அந்த கேட்டில் கூட. எப்படி இருக்குன்னு தெரியலை, சரி போய் பார்ப்போம், சாமியை கும்பிட்டு வந்திருக்கோம், இந்த ஒரு வீடு தான் கிடச்சிருக்கலாம், போய் பார்ப்போன்ட்டு வந்தேன். ஓரளவுக்கு எனக்கு பெட்டராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அந்த இதுலேருந்து நம்ம இங்கே தப்பிக்கணும், அந்த வீட்டில் இருந்து இங்கே தப்பிக்கணும் ஃபஸ்ட்டு அப்படின்ற ஒரு மைண்டோட தான் எனக்கு நான் இருந்தேன் சொல்லப்போனால். அப்போது சரி ஓகே போய் பார்க்கலான்னு வீடு வந்து பார்க்க எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருச்சு. சுற்றி வந்து கடைகள் என்னென்ன நம்மளுக்கு தேவையோ எல்லாமே வாங்கிக்கலாம். கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக வெளியில் உட்காந்துக்கலாம். மைண்டு கொஞ்சம் நல்ல ரிலீஃபாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் இருந்துச்சு. சரி ஓகே. ஆனால் அங்கே தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அட்வான்ஸு ஐம்பதாயிரம், அடுத்து வாடகை வந்து எயிட் தௌசண்ட் சொல்லிட்டாங்க. எனக்கு வாடகை கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆல்ரெடி வந்து அந்த வீட்டில் வாடகை சிக்ஸ் தௌசண்ட் கொடுத்தோம். மந்த்லி ஒன்ஸ் கரண்ட் பில் கட்டுவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே அந்த வீட்டுக்கு வந்ததுமே டிவி உடச்சி போச்சு. அடுத்து வாஷிங் மிஷின் மட்டும்தான் வச்சுருக்கேன். லைட் ஃபேனு, ஃப்ரிட்ஜு கூட கிடையாது. ஆனால் மந்த்லி ஒன்ஸ் வந்து தண்ணி பில் கரண்ட் பில் வந்து சேர்த்து எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா வரும். என்ன கணக்குலன்னே எங்களுக்கும் தெரியாது. நாங்களும் கேட்டோம்னா நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அது பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க. எனக்கு அது வேற ரொம்ப கோவம். கஷ்டப்பட்டு என் வீட்டுக்காரங்க வேலை பார்க்காங்க, இவங்க நியாயமாக அந்த காசு வாங்கினாலும் தெரியாது. மாதம் மாதம் எப்படி இவ்வளோ கரண்ட் பில் வரும்? எங்கள் ஊர் சைடெலாம், நம்ம ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுபா வர்றதுக்கே இவ்வளோ வந்துருச்சேன்னு யோசிப்போம். ஆயிரத்தி ஐநூறு ஆயிரம்னா ஏசி கிடையாது, ஒன்றும் கிடையாது, எப்படி இவ்வளோ கரண்ட் பில் வரும் அப்படின்ட்டு இந்த ஒரு எண்ணத்துலையே வந்து முக்கால்வாசி எனக்கு எனக்கு அங்கே இருக்கவே பிடிக்கல. அங்கே இருக்கவங்க அந்த கேரக்டரு எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏமாத்து வேலை, எல்லாமே ஏமாத்து வேலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது சரி ஓகே இங்கே வந்து எல்லாம் கேட்கும்போது எனக்கு அட்வான்ஸ் மட்டும் ரெடி பண்ண முடியாதோ கடவுளே, எனக்கு ஒரு வீடு காமிச்சிட்டிங்க, நான் அட்வான்ஸ் மட்டும் எப்படி நான் ரெடி பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு கவலையில் தான் இருந்தேன். கடைசி வந்து சரி ஓகே என் வீட்டுக்காரங்க வந்து ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் ரெடி பண்ணுறதை தாண்டி என் வீட்டுக்காரங்க வேற வந்து பார்த்துட்டு வீடு பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத அவங்க வேற சொல்லணும். அவங்க என்ன சொல்ல போகிறாங்க தெரியலையே.